வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி காவல் நிலையத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடிய காவலர்கள். வீடாக மாறிய முத்தியால்பேட்டை காவல் நிலையம். அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் திருவள்ளுவர் தினவிழா அனுசரிப்பு. முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை. நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது அவருக்கு செய்யும் மரியாதையாகும் என்று புதுச்சேரியில் நடிகர் அருண் விஜய் பேட்டி. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் காவல் நிலையத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பொங்கல் பண்டிகையான இன்று காக்கிக்கு ஒரு நாள் குட் பை சொல்லிவிட்டு பட்டு சாரி, வெள்ளை வேட்டி, பட்டு சட்டை வீடாக மாறிய காவல் நிலையத்தில் பொங்கல் பானை வைத்து பொங்கியவுடன் கும்மி அடித்து பொங்கலோ பொங்கல் என்று சகோதரத்துடன் சமத்துவ பொங்கலை காவலர்கள் கொண்டாடினர். இதனைக் கண்டு அப்பகுதி மக்கள் வியப்புடன் பார்த்து சென்றனர். திருவள்ளுவர் தின விழா புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதிய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு என்கிற குப்புசாமி, பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து முத்திரையர்பாளையத்தை சேர்ந்த 6ஆம் வகுப்பு படிக்கும் அமுதன் என்ற மாணவன் திருவள்ளுவர் வேடமடைந்து வந்து முதலமைச்சர் மாலை அணிவிக்கும் பொழுது திருக்குறள் பாடினான். அந்த சிறுவனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து பாராட்டினார். மேலும் தமிழ் அறிஞர்கள், சமூக அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தமிழ் திரைப்பட இயக்குனர் விஜய் இயக்கத்தில் அருண் விஜய் நடித்த மிஷன் திரைப்படம் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள PVR சினிமாவில் வெளியானது. இதனை ரசிகருடன் அமர்ந்து அருண் விஜய் பார்த்து ரசித்தார். பின்னர் ரசிகர்களுடன் கலந்துரையாடி போட்டோவுக்கு போஸ் கொடுத்து செல்ஃபி எடுத்துக் கொண்டார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் அருண் விஜய், மிஷன் படத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த பொங்கல் பண்டிகையை மிஷன் பொங்கலாக கொண்டாடி வருகின்றோம். மேலும் தியேட்டர்களை அதிகப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வரும் காலங்களில் நல்ல கதை அம்சம் கொண்ட திரைப்படங்களில் நடிக்க உள்ளதாகவும் தெரிவித்த அருண் விஜய், இயக்குனர் பாலாவுடன் வணங்கான் என்ற படத்தில் தற்போது நடித்து வருவதாகவும் இந்த திரைப்படம் தனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திரைப்படமாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் பாண்டிச்சேரி மக்களுடன் அமர்ந்து படம் பார்த்தது ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறது, மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கின்றது என்றார். இந்த படத்தை பார்த்துவிட்டு மக்கள் சூப்பராக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இதைவிட சந்தோஷம் வேறு ஏதுமில்லை என்றார். நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது நல்ல விஷயம்தான், அது அவருக்கு மரியாதை செலுத்துவதாக இருக்கும். ஏனென்றால் சங்கத்தை மீட்டுக் கொடுத்தது மட்டுமின்றி நடிகர் சங்க கடன்களை முழுமையாக அடைத்தது விஜயகாந்த் தான் என்று குறிப்பிட்டார்.
படம் வந்து இவ்வளவு நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க கொடுக்குற அந்த வரவேற்புல தான் எல்லா ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இப்படி ஒரு பண்டிகை நாள்ல எங்க படம் வந்து உங்களோட ஆதரவு பெறுறதுன்றது பெரிய விஷயம். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க எங்க டீமுக்கு முதல் நன்றி. அண்ட் எங்க டைரக்டர் இங்க இருக்காரு விஜய் சார், அவர் தான் அவரோட விஷன் இன்னைக்கு ஸ்கிரீன்ல வந்தது. உங்களை அந்த 2.5 மணி நேரம் நாங்க எல்லாரும் என்கேஜ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன். சந்தோஷப்பட்டீங்களா?
புதுச்சேரி மாநில திமுக சார்பில் நடைபெற்ற திருவள்ளுவர் தின விழாவில் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் திருவள்ளுவர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழ் புத்தாண்டு, பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தினம் ஆகிய முப்பெரும் விழாவை புதுச்சேரி மாநில திமுக ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான முப்பெரும் விழா புதுச்சேரி மாநில திமுக கழகம் சார்பில் இன்று காலை லப்போர்த் வீதியில் உள்ள தலைமை கழக அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவள்ளுவர் படத்திற்கு திமுக மாநில அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலைய முகப்பில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாநில திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் SP Sivakumar, மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி MLA, பொருளாளர் செந்தில்குமார் MLA, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் MLA, துணை அமைப்பாளர்கள் AK Kumar, Dhairyanathan, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சன் குமரவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, லோகையன், JVS Arumugam, Gandhi, Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், சோமசுந்தரம், சக்திவேல், தங்கவேல், கோபால், கார்த்திகேயன், வேலவன், சண்முகம், தர்மராஜன் உட்பட 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி வில்லியனூர் அருகே உருவையாறு காலனியை சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவரது மகன் தனபால். ரவுடியான இவர் மீது கொலை, கொலை முயற்சி, கஞ்சா வழக்குகள் உள்ளது. இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் வில்லியனூர் கண்ணகி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே உள்ள நாதன் நகர் வழியே சென்ற தனபாலை 5 பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்று விட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்ததும் வில்லியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தனபாலின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தனபாலின் தந்தை கோவிந்தராஜ் கொடுத்த புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். முதல்கட்ட விசாரணையில் தனபாலை கொலை செய்யப்பட்டது ஏன் என்பது குறித்து பரபரப்பு தகவல் தெரியவந்தது. தனபால் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட மோதலில் ஞானப்பிரகாசின் வலது கையை வெட்டி துண்டாக்கினார். அறுவை சிகிச்சை மூலம் கையை சரி செய்து கொண்ட ஞானப்பிரகாசம் பழிக்கு பழியாக தனபாலின் வலது கையை வெட்ட முடிவு செய்திருந்தார். இந்நிலையில் இவ்வழக்கில் தலைமறைவாக இருந்த தனபால் ஐகோர்ட்டில் முன்ஜாமீன் கிடைத்ததைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் உருவையாருக்கு வந்துள்ளார். அன்று மாலை அங்கு நடந்த கபடி போட்டியை தனபால் பார்க்க சென்றார். அப்பொழுது அங்கு அதே பகுதியைச் சேர்ந்த பூவரசன் என்பவருடன் தனபால் தகராறு செய்தார். இது பற்றி பூவரசன் தனது அண்ணனான பிரபல ரவுடி ஜீவாவிடம் முறையிட்டார். ஏற்கனவே ஞானப்பிரகாசத்துடன் தனபாலுக்கு முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் மீண்டும் தனபால் தகராறு செய்ததால் அவரை தீர்த்து கட்ட ஜீவாவும் ஞானப்பிரகாசமும் முடிவு செய்தனர். சம்பவம் நடந்த இரவு சமாதானம் செய்யலாம் என கூறி ஜீவா, ஞானப்பிரகாசம், சந்துரு மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோர் தனபாலுவை வில்லியனூருக்கு அழைத்து சென்றார்கள். கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே சென்றபொழுது திடீரென தனபாலை கொல்ல அரிவாளை எடுத்ததும் தனபால் அந்த கும்பலிடமிருந்து தப்பிக்க ஓடினார். ஆனால் ஜீவா உள்ளிட்ட 4 பேரும் தனபாலுவை விரட்டி சென்றனர். சிறிது தூரத்தில் சுற்றி வளைத்த அவர்கள் தனபாலுவின் வலது கையை ஞானப்பிரகாசம் கத்தியால் வெட்டி துண்டித்து பழி தீர்த்துக் கொண்டார். மற்ற 3 பேரும் தனபாலுவை தலை, மார்பு, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றது தெரியவந்தது. இந்த கொலையில் தொடர்புடைய ரவுடி ஜீவா, ஞானப்பிரகாசம், சந்துரு மற்றும் 17 வயது சிறுவன் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த கோட்டகுப்பத்தை சேர்ந்தவர் இஸ்மாயில். இவர் சுகி நிறுவனத்தில் உணவு டெலிவரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தார். இவர் கடந்த 31ஆம் தேதி இரவு உணவு டெலிவரி செய்ய பைக்கில் சென்றபொழுது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். விபத்து ஏற்படுத்திவிட்டு சென்ற வாகனத்தை கண்டுபிடித்து தர வேண்டும் என முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். ஆனால் இதுவரை அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி இஸ்மாயில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து அவர் உடலை வாங்க மறுத்து உயிரிழந்தவரின் உறவினர்கள், உடன் பணிபுரியும் ஸ்விக்கி ஊழியர்கள் காமராஜர் சிலை அருகே மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை இதுவரை கண்டுபிடிக்காத காவல்துறையை கண்டித்தும் பணியின் பொழுது உயிரிழந்த ஊழியரின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 30 நிமிடத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் பேசும்பொழுது, விபத்து ஏற்படுத்திய காரை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்றும் எங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகரில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் நகர் மற்றும் இளைஞர் நடத்திய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் மினி மாரத்தான் போட்டி, தவளை போட்டி, சாக்கு போட்டி, மியூசிக்கல் சேர், ஓட்டப்பந்தயம், கபடி போட்டி, கோலப் போட்டி, ஓவியப் போட்டி, லெமன் ஸ்பூன், உரியடி போட்டி, தண்ணீர் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், ஊர் தலைவர் அன்புநிதி, முக்கிய பிரமுகர்கள் பாபு, செல்வம், சங்கர், கலைராஜ், அருண் பாண்டியன், சத்ருன், பிரசாந்த், இளங்கோ, முகிலன், மோகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி கரியமாணிக்கம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில அவைத்தலைவர் வீரப்பன் ஏற்பாட்டில் அவரது தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், வேஷ்டி, சேலை அவரது சொந்த விருப்பத்தின் பேரில் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர், கிழக்கு மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சீதாராமன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பிரகாசம், ரமேஷ், நாகா, கணபதி மற்றும் முருகன், பெருமாள், சுந்தர், ஜாகீர் உசேன், ஜெயக்குமார், அமிர்தராஜ் மற்றும் நெட்டப்பாக்கம் விவசாய சங்க பிரதிநிதிகள் ஜெயராமன், ஆதிமூலம், நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இந்தியாவின் எழுச்சி தலைவர் ராகுல் காந்தியின் இந்தியா ஒற்றுமை பயணத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு பெறுவதையும் மற்றும் இந்திய நீதி பயணம் துவங்குவதை முன்னிட்டு புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் மாநில தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் அவர்கள் தலைமையில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் புதுச்சேரி பொறுப்பாளர் ஜோஸ்வா ஜெரார்ட் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகளுக்கான T10 championship mega cricket tournament முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் 13/1/2024 அன்று துவக்கி வைத்தார். 3 நாட்களாக நடைபெற்ற இந்த கிரிக்கெட் போட்டியில் இன்று இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு புதுச்சேரி மாநில பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, மாநில பொதுச் செயலாளர் திருமுருகன், காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளர் ஏம்பலம் மோகன்தாஸ், இலக்கிய அணி தலைவர் கோவிந்தராஜ், தொழிலதிபர் பரந்தாமன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். நிகழ்வில் புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மாநில செயலாளர்கள் வினோத், மனோஜ், நௌஃபல், மாவட்ட தலைவர்கள் பிரகாஷ், ஐயப்பன், கார்த்திகேயன், ஊடகத்துறை தலைவர் தமிழரசன், தொகுதி தலைவர் சரண்குமார், கண்ணன், ஊடகத்துறை ஒருங்கிணைப்பாளர்கள் ஜனா, அரவிந்த் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் புதுச்சேரி கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் இணைந்து பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பறை இசை முழக்கத்தோடு மரபு மாறாமல் மாணவர்கள் பொங்கலிட்டு நிகழ்ச்சியை துவக்கினர். இதில் ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நிறுவன தலைவர், புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முத்து தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி நிர்வாக இயக்குநர் கல்வியாளர் போஸ் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஏழுமலை வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரியின் பொருளாளர் பழனிசாமி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்க நிறுவனர் ராஜா, முனைவர் ரேகா ஆகியோர் செய்திருந்தனர். இதில் புதுவை கலைச்சித்ரா கலைக்குழு நிறுவனர் அருணா கலைமணியின் பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இதில் புதுவை கலை சித்ரா கலைக்குழு நிறுவனர் அருணா கலைமணியின் பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இசை மழை திரையிசை குழு நிறுவனர் அரியமணி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அடங்காத ஆட்டங்களில் குழுமம் சார்பில் அதன் தலைவர் உதயசூரியன் குழுவினர் அசத்தலான நடனங்களை வெளிப்படுத்தினார்கள். கல்லூரி மாணவர்கள் குழு நடனம், ஆடல் பாடல் உட்பட பல்வேறு கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகளை நடத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதில் பரதநாட்டியம் மற்றும் பறை இசை குழுமம் நடத்திய இசையுடன் கூடிய தொன்மையான நடனம், நாட்டுப்புற பாடலுடன் நகைச்சுவை மன்றம், சிங்கப்பூர் சிறப்பு நடன தூரிகை ஜெயா அவர்களின் ஆடலும் பாடலும், சன் சிங்கர் அக்ஷயா அவர்களின் பாடல், அடங்காத பாய்ஸ் அவர்களின் ஒருமித்த நடனம் ஆகியவை மாணவர்களோடு அனைத்து கலைஞர்களும் ஒன்றிணைந்து மாபெரும் இசை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக கல்லூரி துணை முதல்வர்கள் காந்தி, ராஜேஷ்குமார் ஆகியோர் நன்றி உரை வழங்கினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.